யார் மனதையும் புண்படுத்தும் நோக்கத்தில் செய்யப்பட்ட வீடியோ இல்லை நண்பர்களே. வீடியோக்கு ஒரு லைக், கமெண்ட் போட்டு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே.
பிறர் துன்பம் தன் துன்பம் போல் எண்ணினால் வரலாற்றில் ஒரு தலைவர்.
ஹாய், எப்படி இருக்கு? வாடா புண்டை.
உருவாகுவார். எரித்தாலும் புதைத்தாலும் அழியாமலே.
இப்ப அண்ணனுக்கு ஏதாவது பிரச்சனைனா?
அண்ணன் பிரச்சனை அங்க இருக்க இத்தனை பேர் இருக்கோம்ல.
என்னையா பண்ணுவீங்க அண்ணனுக்கு ஒரு பிரச்சனை?
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.
பெண் சொல்லை தலைவா தலைவா உயிர் நீ.
அவன் ஹீரோவை பார்க்கணும்னு நினைச்சேன், கடைசி ஜோக்கர் மாதிரி பார்க்க வச்சுட்டான்.
வாங்க சார், வாங்க சார், வாங்க. எல்லாரும் ஒரு தடவை நல்லா மூஞ்ச பாத்து, ஓகேவா? பார்த்தாச்சா? முடியலாமா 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 முடியாச்சு.
அடப்போடி, அந்த கிணப்புலையும் ஏதோ ஒன்று இருந்திருக்குல, அவனுக்குள்ளேயும் ஏதோ ஒரு திறமை இருக்குல்ல.
இருக்கிறதுலே டாப் கிளாஸ் நானு.
சூப்பர் மஜானா அந்த மாதிரி இது கத்தி கத்தி தொண்டியா போயிடுச்சு.
சொல்றேன் கேளுங்க. இவ தம்பிகளா வாங்க, பிள்ளைங்க அப்படிதான் இருப்பாங்க. ஆனா பிள்ளைங்க வந்து நட்புன்னா உயிரையே கொடுப்பாங்க.
சாமா பாருங்குது ஆறுல கஷ்டப்படுறவன் கஷ்டப்பட்டு மேல வந்தா வேலையை பாத்துறாங்க.
மன்னவன் பேரை சொல்லி மல்லிகை சூடிக்கொண்டே.
அதன் பாடல் ஒன்று நெஞ்சுக்குள் பாடிக்கொண்டே சொல்ல.
மூஞ்சப்பாரு, மூஞ்சியும் முகர கட்டையும். இந்த மூஞ்சில முடிச்சா பொடிக்கு போயில சிக்குமா?
கரகம் வந்துருச்சுடா.
என்னடா இது சின்ன குழந்தை ஜெட்டி மாட்டி விட்ட மாதிரி ஆட்டின்னு இருக்கிற?
புலி உருமுது புலி உருமுது, இடி இருக்குது இடி இருக்குது, மழை பெய்யுது மழை பெய்யுது, வேட்டைக்காரன் வருது பார்த்து.
ஓத்தா எனக்கு ஏதாவது வச்சு உங்க வாயில புடிக்கும் போல.
அலகோமா தோ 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 அர்ரா புலி உருமுது புலி உருமுது வேட்டை.
யாரா இவனுங்க, எங்கிருந்துடா வந்துக்கிறாங்க?
உன் பின்னாடி திரும்பி பாரு, டேக் it one beer.
ஸ்மார்ட்டா இருக்கு நான் நீ.
Thanks பா.
நானு மீட் பண்ண சில்லோ ஆயிட்டா விட்டா போதுன்னு என் பாப்பா உன் பாப்பா.
உங்க தலை என்னங்க கலர் குருவி கக்கூஸ் போன மாதிரி இருக்கு.
ஆப்பிரிக்காவில எல்லா தலையும் இப்படிதான் இருக்கும்.
என் கண்ணில் குடியிருக்கும் ஐயா ராசா செல்லக்குட்டிங்களா, இது மாதிரி சூப்பர் ஸ்டார்னு கமெண்ட் பண்ணியிருந்தாரு. அதெல்லாம் வேணாம் நண்பா.
கரெக்ட் கரெக்ட். எங்க நம்ம
போன வாரம் உங்களை அடி புண்டாமா
ஓ my God, நீங்களா அது? நான் கூட பார்த்தா தேவடியா பையன் திட்டினே. ஓ சூப்பர்.
நம்ம எப்பயுமே நார்மல் பர்சன் எப்படி இருந்தெல்லாம் நல்லா இருக்கும். நம்ம ஒரு நண்பனா இல்லை ஒரு செல்லக்குட்டியா.
சொட்ட தலைய செருப்பால் அடிப்பட்ட உடனே.
இப்படியே இருந்துட்டு போயிடலாம். அப்படியேப்பட்ட அந்த இதுக்கெல்லாம் நம்ம ஆசைப்படுற ஆள் இல்லை. கனவுல கூட நான் நினைச்சு பார்க்க மாட்டேன் அப்படிப்பட்ட பட்டத்துக்கெல்லாம். நம்ம
உங்களை கொஞ்சம் விசாரிக்கணும்.
என்ன விசாரிக்கணும்?
நீங்க தான் பைத்தியக்கார கூதி சந்தேகமா இருக்கு.
நான் தான்
பைத்தியக்கார கூதி.
மாமா இந்த டிஷர்ட் போட்டுக்கோங்க, உங்களுக்கு நல்லா இருக்கும். தம்பி உன் ஷர்ட் தான் எடுப்பா, உன் ஷர்ட் போடுப்பா.
அம்மா ஒய்ஃப் ரெண்டு பேரும் கொடுத்தா நான் எதை போடுறது? சரிம்மா கொடு, இதே போட்டுக்கிறேன்.
இந்தாப்பா. எப்படி?
சரிடா நான் போயிட்டு வரேன்.
அண்ணா பெண்களுக்காக ஏன்னா நீங்க இவ்வளவு தூரம் கஷ்டப்படுறீங்க? எதுக்கு நான் இவ்வளவு தூரம் நீங்க கஷ்டப்படுறீங்க?
நான் கூட நான் கொடுத்த டிஷர்ட்டை போட்டுப்பீங்களோன்னு பயந்துட்டேன்.
ஏய் எனக்கு நல்லாவே புரிஞ்சுடி. நான் அம்மா கொடுத்த ஷர்ட்டை போடணும் தானே, எனக்கு பிடிக்காத டிஷர்ட்டை கையில வச்சிருந்த.
ப்ரோ சூத்த மூடிட்டு கொஞ்ச நேரம் உட்காருங்க ப்ரோ, நான் ஆயிரத்தி எட்டு டென்ஷன்ல இருக்கேன் ப்ரோ, ப்ளீஸ்.
என்ன பைத்தியமா இல்ல பைத்தியமா நடிக்கிறானா? டேய் அதான் சொல்றேன்லடா.
Mental hospital
mental mental ஆஸ்பத்திரியில போய் அட்மிட் ஆயிட்டு.
வெடிகுண்டு.
டேமேஜ் ஆன பீஸ் நானு ஜோக்கர் இப்போ ஜோக்கர் ஆன.
அனிருத் அண்ணா, எனக்கு நீங்கள் ஒரு பீஜம் ரெடி பண்ணுங்க. டிவிகே ட்ராவலுக்கு ஒரு பீஜம் ரெடி பண்ணுங்க. அதுவும் இளைய தளபதி.
லூசு உன்னையெல்லாம் பெத்தாங்களா பேண்டாங்களாடா?
இது தளபதிக்காக நான் கேட்குறேன். அது மட்டும் இல்லை, என் நெஞ்சில் குடியிருக்கும் நம் தளபதி விஜய் அவர்கள்.
படிச்சு முன்னேற வேலையை பாடுறா புண்டை.
சரிப்பா.
நான் சொல்லிட்டு
முடிஞ்ச என்ன புடிங்க, பார்த்த வேலை புடிங்க வந்தாங்க தடிங்க.
நம்பியார் கபாலி அப்படின்னு சொன்னே குனிஞ்சு சொல்லுங்க சொல்லுவான், அப்படி வந்து நிப்பாரு. அந்த மாதிரி கபாலி நினைச்சாடா.
செத்த நேரம் இருடா, அப்பெல்லாம் கேட்டாலே டயர்ட் ஆகுதுடா.
கபாலிடா இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எப்படி போன கபாலி அப்படியே திரும்பி வந்துட்டான்னு சொல்லு.
உண்மையாவே அவன் லூசு புண்டை தான் போல.
மானரோசம் இருக்கிற யாருக்குமே இந்த தாயலையை பண்றதை பார்த்தா கோபம் தான் வரும்.
அச்சோ, நான் என்ன பண்ணுவேன் பெருமானே, அவரை பார்த்தாலே என்னென்னமோ பண்ணுதே, வெக்க வெக்கமா வருதே.
சாமிக்கு அடுத்து பொண்டாட்டி இல்லடா, பொண்டாட்டி தான்டா சாமி.
கிரிஞ்சு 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 தாயிலிகளா சொல்றேன்டா, நீ கிரிஞ்சு தாயிலி தான்டா.
நீதானம்மா என்றாரம் மாறாதம்மா என்ன.
தங்கதுரை ஒரு அளவுக்கு மேல பண்ண.
எல்லாமே கூடி வர எனக்கு நான் பிடிக்குது.
நான் எங்கு போனாலும் பொத்தி கொண்டு பேசாமலே பின்னால் வருவீர்களா? லகட பாண்டியன்.
நம்ம இப்போ செம்ம லொகேஷன்ல வந்திருக்கோம். எப்படி இருக்குன்னு பாருங்க. ஸ்லோ மோஷனா இருக்கும்போது மறக்காம எப்படி இருக்குன்னு.
வெரி ஃபன்னி, நல்லா இருக்கு. I appreciate it.
கண்ணால குத்தாம குத்தாத நீ ஒன்ன தந்தாலும் பத்தாதடி ரோஜா பூ.
இல்ல
நடிக்கிறீங்க ரெண்டு
சின்ன சேனலு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க.